ஓம் நமச்சிவாய. நாம் பாடல் பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கும் கடைசி பாடல் பெறாத சிவஸ்தலமாக இருக்கும் அத்தாணி என்ற ஊரில் அமைந்திருக்கும் அருள்மிகு சந்திரசேகர் திருக்கோயில் பற்றித்தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். பவானியிலிருந்து 23 கிலோமீட்டர் தூரத்திலும், கோபியிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்திலும், ஈரோட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த மூன்று நகரங்களிலிருந்தும் அடிக்கடி பஸ் வசதிகள் இந்த ஆலயத்துக்கு செல்வதற்கு இருக்கின்றன. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த ஆலயத்தின் பிரகாரத்தில் நவக்கிரகங்கள், விநாயகர், பிரம்மா, விஷ்ணு சிலைகள் இருக்கின்றன. இரு நிலை கோபுரங்கள் இருக்கின்றது இந்த ஆலயத்துக்கு. இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? தடைபட்ட திருமணங்கள் நிறைவேறவும், விவசாயத்தில் லாபம், கால்நடை வளர்ப்பவர்கள் மேன்மை அடைய இந்த ஸ்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றார்கள். நேர்த்திக்கடனாக சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். சரி, இந்த ஸ்தலத்தின் பெருமை என்ன? சிலர் பாலில் தண்ணீர் கலக்கின்றார்கள், சிலர் பால் மாவில் சுண்ணாம்பு பவுடரையே கலக்கின்றார்கள், நெய்யில் டால்டாவை கலப்பது, எருமை நெய்யை பசு நெய் என்று சொல்லி விற்பது, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் சட்டத்தின் பார்வையிலிருந்து தப்பலாம். ஆனால் இறைவனின் பார்வையிலிருந்து தப்ப முடியாது. அதிலும் ஈரோடு மாவட்டம் அத்தாணி சந்திரசேகரிடம் புகார் சொல்லிவிட்டால் போதும், மிகப்பெரிய தண்டனையை கொடுப்பார் என்பது நம்பிக்கை. இந்த ஸ்தலத்தின் தல வரலாறு தான் என்ன? அத்தாணி ஒரு காலத்தில் அடர்ந்த வனங்கள் நிறைந்த பகுதியாக இருந்தது. சடையப்பர் என்ற விவசாயி மாடுகளை மேய்ச்சலுக்காக வனப்பகுதிக்கு அழைத்துச் செல்வது வழக்கம். ஒரு நாள் புலி ஒன்று பசுவை கடுமையாக தாக்கியது. சடையப்பர் புலியுடன் சண்டை போட்டு விரட்டினார். இருப்பினும் காயமடைந்தார். வெகு நேரம் ஆகியும் சடையப்பரும் பசுவும் வராததால் இவர்களை தேடி ஊரார் காட்டுக்கு புறப்பட்டார்கள். பசு அவரை சுமந்து கொண்டு இப்போது கோயில் இருக்கும் இடத்தின் அருகில் கொண்டு வந்து சேர்த்தது. சிறிது நேரத்தில் அவர் இறந்தார். இதை கண்ட பசுவும் இறந்தது. ஊரார் மனம் வருந்தினார்கள். பசு இறந்த இடத்தில் ஒரு மேடை கட்டி நந்தியை வைத்தார்கள். பிறகு அருகிலே இருக்கின்ற ஓடையிலிருந்து ஒரு மூர்த்தியை எடுத்து வந்து அதை சுயம்பு மூர்த்தியாக பிரதிஷ்டை செய்து மாதேஸ்வரன் கோவில் என்று திருநாமம் சூட்டினார்கள். இந்த கோவிலே சடையப்பர் கோவில் என்றும் வழங்கப்படலாயிற்று.
இந்த பகுதியில் மாடு மேய்ப்பவர்கள் தவறான வழியில் சென்றார்கள். இதற்காகவே ஈசன் புலி வடிவில் வந்து சடையப்பரை கொன்று மற்றவர்களை ஒழுங்காக இருக்க வேண்டும் என்பதற்காக ஈசன் இந்த தண்டனையை அளித்ததாக ஊரார் சொல்கின்றார்கள். எனவே ஈசனை சாந்தப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். அதன்படி ஈசனின் அவதாரமாகிய சந்திரசேகர மூர்த்தியை உருவாக்கி கோவிலில் பிரதிஷ்டை செய்தார்கள். பிற்காலத்தில் சந்திரசேகர மூர்த்திக்கு இடது பக்கம் ஆனந்தவல்லி அம்பிகை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சந்திரசேகருக்கு முன்புறம் இருக்கின்ற லிங்கத்தை சுற்றி 5 தலை கொண்ட நாகம் இருக்கின்றது. இவ்வாறு இருப்பதால் இந்த ஸ்தலம் சர்வதோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இருக்கின்றது. சந்திரசேகரர் ஆனந்தவல்லியுடன் காட்சி தருவதால் தடைபட்ட திருமணங்கள் நிறைவேறுகின்றது. பிரதோஷம் சிறப்பாக நடக்கின்றது இந்த ஆலயத்தில். விவசாயத்தில் லாபம், கால்நடை வளர்ப்பவர்களுக்கு மேன்மை, இவைகளை சந்திரசேகரர் அள்ளி அளிக்கின்றார். இப்பேற்பட்ட இந்த விசேஷமான ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவபெருமானின் அனைத்து அருளையும் பெற வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நம.